அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற நல்பலன்களை தரும் என பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் மூன்றாம் இடத்தில் இருந்த சனி பகவான், வீரதீர தைரிய ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு போகிறார். சனி பகவான் சுகஸ்தானத்தில் போனவுடனே சனி சுகங்கள் வந்து மெத்தனப்படும், மெல்லப்படும். அப்ப சுகங்கள் வந்து கொஞ்சம் குறையும். சுகம் குறைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்டா சுகம் குறைந்த வாழ்க்கை ஏற்படுது அப்படின்னா, உங்களுடைய உழைப்பு வந்து பயங்கரமாக பண்ணி அது வந்து உழைப்பு வந்து பெருசா ஒன்றும் அச்சீவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால ஸ்ட்ரெஸ் ஏற்படும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸின் காரணமாக உடல் நலம் பாதிக்கும். அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனியினுடைய சேஷ்டை தான் இது. அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனியில பாதி சனி சலிப்பு வெறுப்பு நிறைந்த வாழ்க்கையை கொடுக்கும். அப்போ இந்த சலிப்பு வெறுப்பு இருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே you can take understand பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி you act accordingly. But இவ்வளோலாம் உண்டா அப்படின்னா, வெறும் நம்ம சனி பயிற்சி மட்டுமே வச்சு பலன்களை பார்க்கும்போது இதெல்லாம் சொல்லணும். ஆனாலும் இந்த வருஷத்துல வந்து குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சி பலனையும் கன்சிடர் பண்றதுனால இந்த பிரச்சனையெல்லாம் ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய வழிமுறைகளும் இது மற்ற கிரகங்கள் கொடுத்துவிடும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் உங்களுடைய காரியங்கள், நினைத்த காரியங்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம். ஏன்னா வீரதீர தைரிய ஸ்தானம் வந்து உங்களுக்கு பயங்கரமான பலம் உள்ள ஸ்தானமாக இந்த வருஷம் மாறுகிறது அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் ஏதாவது இருந்தால் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உங்களை எதிரியாக நினைத்தவர்கள், உங்களை பிடிக்காதவர்கள், உங்களை வெறுத்தவர்கள் எல்லாம் வலிய வந்து உங்களிடம் பேசுவார்கள் கண்டிப்பாக. இது எப்படி அப்படின்னா பேசுவார்கள், பேசி சமாதானம் ஆவார்கள். பட் வந்து இதனாலும் நான் ரிலேஷன்ஸ் மத்தியிலே டெவலப்மெண்ட் ஆகுமா அப்படின்னு பெருசாக ஒன்றும் டெவலப்மெண்ட் ஆகாது, சாதாரணமாக இருக்கும். பட் இந்த அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணவர்கள் கண்டிப்பாக they come to you அப்படின்னு அர்த்தம். உங்களிடம் அவர்களே வந்து ஒத்துழைப்பை நல்குவார்கள் கண்டிப்பாக. அதே நேரத்தில் தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு சலிப்பு வெறுப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழில அவ்வப்போது சலிப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா வேலைக்கு போகும்போது தான் வயிறை கலக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பதான் வேலைக்கு புது வேலைக்குன்னு போகும்போது தான் ஏதாவது ஒரு புது வேலை வரும், ஒரு தடை ஏற்படும், அதெல்லாம் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னாவே அதை ஈஸியா ஓவர் கம் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து கண்டிப்பாக தர்ம குணம் உள்ளவர்களாக இருப்பதனால இது எல்லாமே ஈஸியாக அனலைஸ் பண்ணி நீங்க புரிந்து கொண்டால் ஈஸியாக வாழ்க்கையை வென்று விடலாம்.
கடவுளுடைய கருணை கண்டிப்பாக உங்கள் பக்கம் இருப்பதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.